பொருள் தருக. முளைப்பாரி முளையிட்ட நவதானியங்கள் நிறைந்த சிறு மண்பாண்டம். தையலர் தையலர்னா பெண்கள். ஓலை கொட்டான் ஓலை கொட்டான்ங்கிறது ஓலையால் முடையப்பட்ட சிறு கூடை. மாட்டாந்தொழு மாட்டாந்தொழுங்கிறது மாடு கட்டக்கூடிய இடம், மாடு கட்டும் இடம். ஆட்டாந்தொழு ஆட்டாந்தொழுங்கிறது ஆடு கட்டக்கூடிய இடம், ஆடு கட்டும் இடம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? இரண்டெடுத்து இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ இரண்டு கூட்டல் எடுத்து. பொங்கலிட்டு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ பொங்கல் கூட்டல் இட்டு. ஆடு கூட்டல் எரு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஆ ஆடெரு. செவ்வாய் கூட்டல் கிழமை என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஆ செவ்வாய்க்கிழமை. கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. சோளம் சோளத்தட்டை சோளம் கூட்டல் தட்டை. மாடெரு மாடு கூட்டல் எரு. இப்பாடலில் ஒரே சொல் இரண்டு முறை அடுத்தடுத்து வருவதை கண்டறிந்து எழுதுக. அடுக்கு தொடர் அடுக்கு தொடர்னா இரண்டு சொற்களை பிரித்தாலும் பொருள் தருவதுதான் அடுக்கு தொடர். கணுக்கணுவா கணுக்கணுவா சுளை சுளையா சுளை சுளையா. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுக. நாளையிலே கிழமையிலே. ஒரே ஓசையில் முடியக்கூடிய சொற்கள். நாளையிலே கிழமையிலே தொண்டலிட்டு பொங்கலிட்டு. சிறுபயிறு மணிப்பயிறு. கிறந்து வந்து. முறிச்சி வச்சி முறிச்சி வச்சு ஊற வச்சு ஊற வச்சு முறிச்சு வச்சு.
இப்பாடலில் இடம்பெற்றுள்ள முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. ஓலை கொட்டான், ஓடும் பிள்ளை. முதல் எழுத்து ஒரே மாதிரி வரக்கூடிய சொற்கள். வாங்கியாந்த வாளியிலே. முதல் எழுத்து வா வா வரும். கம்மந்தட்டை, கணுக்கணுவா. மாட்டாந்தொழு, மாட்டெருவு. மாட்டாந்தொழு, மாட்டெருவு. முத்தான, முளைப்பாரி. மேகத்திலுள்ள பேச்சு வழக்கு சொற்களை குடையிலுள்ள எழுத்து வழக்கு சொற்களுடன் இணைத்து காட்டுக. ஒசந்த, உயர்ந்த. செவ்வா, செவ்வாய், செவ்வாய். வாங்கியாந்த, வாங்கித் தந்த. ஊற வச்சு, ஊற வைத்து. முறிச்சு, முறித்து. மொள போட்ட, முளைக்க வைத்த.